வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு ஆவிகள் உலகம் பற்றியானது. ஆத்மாக்களை பற்றி நான் நிறைய பதிவுகள் செஞ்சுருக்கேன். அதை மீண்டும் ஒரு முறை பதிவு செய்யலாம், புதிய அன்பர்களுக்கும் அது பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு ஆவிகள் உலகம் பற்றி முழுமையாக ஒரு பதிவு பண்ணலான்னு இந்த பதிவை நான் பேச ஆரம்பிக்கிறேன். ஆவிகள் உலகம் அப்படிங்கிறது நாம் வாழ்கிற இதே பூமியில், இதே இடத்துல, பூமியிலிருந்து 18 கிலோமீட்டருக்கு மேலே ஆரம்பிக்கிறதா ஆய்வுகள் சொல்லுது. நாம் வாழ்கிற அதே இடத்துல நாலாவது பரிணாமத்தில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது முப்பரிமாண உலகம். அவங்க ஃபோர்த்து டைமென்ஷனில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா ஆவி உலக ஆய்வுகள், அது சம்மந்தப்பட்ட ஆய்வுகள் செய்கிறவங்க தெரிவிக்கிறாங்க. அவங்கள உணர்கிற பொறுமையும் தன்மையும் பல மனுஷங்களுக்கு இல்லை. அதனால் அந்த மாதிரியான மனுஷங்களுக்கு அவங்களுடைய உணர்தல் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. தன்னோட நெருக்கமானவங்க இல்லாமல் போகும்பொழுது, தன்னோட அப்பாவோ அம்மாவோ உறவினர்களோ சொந்தக்காரங்களோ மனைவியோ கணவனோ இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நெருக்கமான உறவுகள் இறந்து போகும்பொழுது, அந்த இறந்து போன ஆத்மாவும் அந்த ஏக்கத்தில் இருந்து தவிக்கிறவங்கள தூண்டுறதுனால, அவங்கள்ட்ட பேசணுன்னு முயற்சி பண்ணுறதுனால, அந்த ஆத்மாக்களை உணர்கிற வாய்ப்பு அந்த அதீதமான சிந்தனை உள்ளவங்களுக்கு, யாருக்கு அந்த எண்டோஸ்பிளாஸ்தோட அளவு ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த மாதிரியான மனிதர்களுக்கு ஆத்மாக்களை உணர்கிற தன்மை கிடைக்கிது. மீடியம் பயிற்சி மூலமாக நம்ம ஆத்மாக்களை அழைச்சி பேச முடியும். அவங்க ஆசையும் துணையும் நம்ம அடைஞ்சிக்க முடியும். ஆய்வுலோகம் மொத்தம் 3 பிரிவாக இருக்குது. புண்ணியலோகம், மத்தியலோகம், பாவலோகம் அப்படின்னு. இதில் புண்ணியலோகம் அப்படிங்கிறது சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவோம். நாம் கடவுளாக கும்பிட்ற, நாம் நினச்சி வழிபடுற சித்த பெருமக்களும் சிறு தெய்வங்களும் பெரிய பெரிய கோயில்களில் இருக்கிற தெய்வங்களும் இந்த புண்ணியலோக ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லலாம். தெய்வங்கள் பொதுவாக இந்த புண்ணியலோகத்திலேயே ஈரேழு 14 லோகம்னு சொல்லுவாங்க. இந்த 14 பிரிவுகள், உட்பிரிவுகள் இருக்குது இந்த புண்ணியலோகத்தில். அதில் டாப்பாக இருக்கிறது தான் உயர் புண்ணிய லோகம் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து வைகுண்டம், கைலாசம் அப்படின்லாம் வந்து சாஸ்திரங்கள், புராணங்கள்லாம் குறிப்பிடுது. இந்த புண்ணியலோகத்தில் தான் பல புண்ணிய ஆத்மாக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கடவுளுக்கு இணையான சக்தி படைத்தவங்க அப்படிங்கிறதுனால அவங்களுடைய ஆசியும் துணையும் ஒரு மனுஷனுக்கு கிடைக்கும் பொழுது அவனுக்கு ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கிது. அப்படி கூட இருந்து வழிகாட்டுற அந்த புண்ணியலோக ஆத்மாவை தான் நாம் வழிகாட்டும் ஆத்மா, வழிகாட்டும் புண்ணியலோக ஆத்மா அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி புண்ணியலோக ஆத்மாக்களுடைய துணையை பெற்ற மனுஷங்க எந்தவித சோதனையாக இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. நான் அனுபவத்தில் அந்த மாதிரி பலரை பார்த்துருக்கேன். அவங்க எப்பொழுதுமே அந்த மாதிரியான மனிதர்களை கைவிடுறதில்ல. அவங்க கூட இருந்து ஒரு தாய் எப்படி தன்னுடைய குழந்தைய பார்த்துப்பாளோ அந்த மாதிரி வழிகாட்டும் ஆத்மா அந்த குறிப்பிட்ட நபரை பார்த்துக்கிறாங்க, வழி நடத்துகிறாங்க அப்படிங்கிறத என்னுடைய வாழ்க்கையிலே நான் நிறைய அனுபவங்களை பெற்றிருக்கேன். அந்த மாதிரி பலருக்கும் நான் அதை பார்த்ததுண்டு. நாம் தவறுகள் செய்யும் பொழுது அதை அந்த தவறுகளிலிருந்து சுட்டி காட்டி மீட்டு கொண்டு வரத்துக்காக சில சோதனைகள் நடக்கும், சில பாடங்கள் நடக்கும். அந்த சோதனைகள்லேருந்து மீண்டு வர்ற சக்தியும் அந்த புண்ணியலோக ஆத்மாக்களையே அந்த மனிதர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதும் நிதர்சனமானது. இந்த புண்ணியலோக ஆத்மாக்களை பற்றி தான் நான் தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். புண்ணியலோக ஆத்மாக்களுடைய அருள் ஒரு மனுஷன் பெற்றுட்டான் அப்படின்னா அவனுக்கு வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களும் ஒரு நல்ல ஆன்மீக நிலையும் அவனுக்கு கிடைக்கிது. அதனால் புண்ணியலோக ஆத்மாக்களை நாம் வழிபடணும், அவங்களுடைய ஆசிகளை பெறுறதுக்கு நம்ம பாடுபடணும். முக்கியமாக எல்லா மனிதர்களும் அவங்களுடைய வழிகாட்டும் ஆத்மா யாரோ அவங்கள்ட்ட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டால் அவங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படிங்கிறது என் வாழ்க்கையில் நான் கண்ட உண்மை. அதை யார் யாரெல்லாம் முயற்சி பண்ணாங்களோ அதை சரியாக செஞ்சு அவங்களுக்கு அவங்க வழிகாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் உண்மை.
இப்படியாக புண்ணியலோக ஆத்மாக்கள் மனிதர்களை வழி நடத்தி கொண்டு சென்றுக்கிட்டு இருக்காங்க. பல மார்க்கங்கள் அப்படி உருவாச்சு. அதில் இயேசுவாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், சித்த பெருமக்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பலவித புண்ணியவான்கள், உயிர் புண்ணியலோக ஆத்மாக்கள், தெய்வங்கள் இங்கே மனிதர்களை வழிநடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு மனுஷனும் புண்ணியவானா புண்ணிய ஆத்மாவாக மாற முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது அதுதான் பிறவியோட நோக்கமே. அதை செஞ்சாலே எல்லாரும் நல்லபடியாக இருப்பாங்க அப்படிங்கிறது நிதர்சனம். புண்ணியலோக ஆத்மாக்களை பற்றி பேசிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு அவங்க அற்புதமானவங்க. பதிவோட நீளம் கருதி இத்தோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். மத்தியலோக ஆத்மாக்கள் பற்றியும் பாவலோக ஆத்மாக்கள் பற்றியும் அடுத்த பதிவில் பேசலாம். எல்லா நன்மைக்கு நம சிவாய. சிவ.